வணக்கம். Namathu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். India ரஷ்ய எண்ணெய் இறக்குமதிக்கு மாற்றீடு தேடுகின்றது. India வில் தயாரிக்கப்பட்ட முதலாவது நீர்மூழ்கி எதிர்ப்பு கப்பல் Mahe. ஐநா சரியாக இயங்கவில்லை, வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் பகிரங்க குற்றச்சாட்டு. மீண்டும் பதட்டம், இந்திய எல்லையில் மிகப்பெரிய சீன விமானத்தளம். இனி விரிவான செய்திகள். ரஷ்யா உக்ரைன் போர் மூன்று ஆண்டுகளுக்கு மேல் தொடர்கின்றது. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் நாடுகள் இந்த போரை ஊக்குவிப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி குற்றம் சாட்டுகின்றார். குறிப்பாக India, சீனா ஆகிய நாடுகள் ரஷ்யாவிடமிருந்து அதிக அளவில் கச்சா எண்ணெயை வாங்கும் நிலையில் இரு நாடுகள் மீதும் அமெரிக்கா அதிக இறக்குமதி வரி விதித்துள்ளது. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை India, சீனா உட்பட அனைத்து நாடுகளும் நிறுத்த வேண்டும் என்றும் Trump வலியுறுத்தி வருகின்றார். அமெரிக்க ஜனாதிபதி Trump இன் அறிவுறுத்தலை அடுத்து ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை India குறைத்துள்ளதாக நேற்று வெள்ளிக்கிழமை வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கேரோலின் லீவிட் தெரிவித்தார். வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கேரோலின் கூறிய போது, ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை வாங்குவதை சீனா குறைத்துக் கொண்டதாக சில சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதேவேளை ஜனாதிபதி Trump இன் வேண்டுகோளை ஏற்று ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை India குறைத்துள்ளது என்றார். ரஷ்யா எண்ணெய் நிறுவனங்கள் மீது அமெரிக்கா விதித்துள்ள பொருளாதார தடைகள் காரணமாக மத்திய கிழக்கு மற்றும் லத்தீன் அமெரிக்காவிலிருந்து அதிக அளவில் கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்ய இந்திய சுத்திகரிப்பு நிறுவனங்கள் திட்டமிட்டுள்ளதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்யாவின் மிகப்பெரிய எண்ணெய் நிறுவனங்களான ரோஸ்நெஃப்ட் மற்றும் லுகோயில் மீது அமெரிக்கா கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி பொருளாதார தடை விதித்தது. இதன் மூலம் இந்த நிறுவனங்களோடு அமெரிக்காவை சேர்ந்த நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்கள் வர்த்தகம் செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா அல்லாத நிறுவனங்களும் அந்த இரு ரஷ்ய நிறுவனங்கள் மற்றும் அவற்றின் துணை நிறுவனங்களுடன் வர்த்தகம் நடத்தினால் அவற்றின் மேலும் தடை விதிக்கப்படும் என்று அமெரிக்கா முடிவு செய்துள்ளது. ரோஸ்நெஃப்ட் மற்றும் லுகோயில் நிறுவனங்களுடன் நடத்தப்பட்டு வரும் வர்த்தகத்தை நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதிக்குள் நிறுத்திவிட வேண்டும் என்றும் அமெரிக்க கருவூலம் தெரிவித்தது. அதனையடுத்து இந்திய நிறுவனங்கள் மாற்று ஏற்பாடுகளில் கவனம் செலுத்துகின்றன. ரஷ்ய நிறுவனங்கள் மீதான அமெரிக்க பொருளாதார தடை India வின் எண்ணெய் இறக்குமதியில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தற்போது India வின் மொத்த கச்சா எண்ணெய் இறக்குமதியில் மூன்றில் ஒரு பங்கை அல்லது ஒரு நாளைக்கு பதினேழு லட்சம் பேரல்கள் ரஷ்யா விநியோகிக்கின்றது. இதில் பன்னிரண்டு லட்சம் பேரல்கள் ரோஸ்நெஃப்ட் மற்றும் லுகோயில் நிறுவனங்களிடமிருந்து நேரடியாகவே விநியோகிக்கப்படுகின்றது. அவற்றில் பெரும்பகுதியை ரிலையன்ஸ் நிறுவனமும் நயாரா எனர்ஜி நிறுவனமும் வாங்கி வருகின்றன. நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரை India வுக்கு ரஷ்யா விநியோகிக்கும் கச்சா எண்ணெய் அளவில் மாற்றங்கள் இருக்க வாய்ப்பில்லாத போதிலும் அதன் பின்னர் அந்த நிறுவனங்களிடமிருந்து India இறக்குமதியை நிறுத்திக் கொள்ள வாய்ப்பு உள்ளது. இதை ஈடு செய்யும் விதமாக மத்திய கிழக்கு நாடுகள், பிரேசில், லத்தீன் அமெரிக்கா, மேற்கு ஆப்பிரிக்கா, கனடா மற்றும் அமெரிக்கா உட்பட எண்ணெய் வள நாடுகளில் இருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதியை அதிகப்படுத்த இந்திய கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனங்கள் திட்டமிட்டு வருவதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவித்தன. இது குறித்து அவர்கள் மேலும் கூறிய போது, ரஷ்யாவுக்கு மாற்றாக லத்தீன் அமெரிக்கா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளில் இருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி அதிகரித்தால் இறக்குமதி கட்டணம் உயரும். ஆனால் வருடாந்திர அடிப்படையில் கச்சா எண்ணெய் சந்தையில் விலை உயர்வு இரண்டு சதவீதத்திற்கும் குறைவாக இருக்கும் என்றனர். இது இந்திய பொதுமக்களை பாதிப்பதை விட இந்திய எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனங்களையே அதிகம் பாதிக்கும். India வில் தயாரிக்கப்பட்ட முதலாவது நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பலை இந்திய கடற்படை பெற்றுக் கொண்டது. இது கொச்சி கப்பல் கட்டும் தளத்தில் கட்டப்பட்டு வரும் எட்டு கப்பல்களில் முதலாவது கப்பல். புதுச்சேரியில் வரலாற்று சிறப்புமிக்க துறைமுக நகரமான Mahe வை நினைவு கூறும் விதத்திலே இந்த கப்பலுக்கு அந்த நகரின் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. எழுபத்தெட்டு மீட்டர் நீளம் கொண்ட இந்த கப்பல் ஆயிரத்தி நூறு டன் எடையை தாங்கும். சக்தி வாய்ந்த இந்த கப்பலின் நவீன ரக துப்பாக்கிகள், ராக்கெட்கள், ரேடார்கள், நீருக்கடியில் இருக்கும் அபாயங்களை கண்டுபிடிக்கும் கருவிகள் உள்ளன. நீருக்கடியில் கண்காணிப்பு பணியில் ஈடுபடவும் நீருக்கடியில் இருக்கும் கனிமங்களை கண்டுபிடிக்கவும் இந்த கப்பல் பயன்படும். இந்த கப்பலில் உள்ள எண்பது சதவீத பாகங்கள் India விலேயே தயாரானவை. வடிவமைப்பு முதல் அனைத்து சாதனங்களும் India வில் உருவாக்கப்பட்டது. இது தன்னிறைவு பாரதம் என்ற நிலை நோக்கி India முன்னேறி வருவதை காட்டுகின்றது. கொச்சியில் நடந்த நிகழ்ச்சியில் இந்த கப்பலை இந்திய கடற்படை அதிகாரிகள் பெற்றுக் கொண்டனர். இந்த போர்க்கப்பல் வழமையான கடல் சோதனைக்கு பின்னர் இந்திய கடற்படையின் வழமையான பணியில் ஈடுபடுத்தப்படும். இந்த கப்பல் பணியில் ஈடுபடும் போது கடற்படையின் பலம் இன்னமும் வலிமை பெறும் என்று கடற்படை தெரிவித்துள்ளது. இதுபோன்று இன்னமும் ஏழு கப்பல்கள் கட்டப்பட்டு வருகின்றன. அவை விரைவில் கடற்படை வசம் ஒப்படைக்கப்படும். ஐநா தற்போது சரியாக செயற்படுவதில்லை. அதன் நடவடிக்கைகள் ஒரு பக்க சார்புடையதாக மாறியுள்ளன என்று இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் நேற்று கடுமையாக விமர்சித்தார். டெல்லியில் வெளியுறவு அமைச்சு வளாகத்தில் ஐநாவின் எண்பதாவது ஆண்டு விழா நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. இதில் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் பேசிய போது, ஐநா சபை தற்போது சரியாக செயற்படவில்லை. அதன் முடிவெடுக்கும் நடைமுறை அதன் உறுப்பு நாடுகளின் எண்ணங்களையும் தேவைகளையும் பிரதிபலிப்பதில்லை. அதன் விவாதங்கள் பெரும்பாலும் ஒரு பக்க சார்புடையதாக மாறிவிட்டன. அதன் செயற்பாடு முடங்கியுள்ளது. ஐநாவை சீர்திருத்தம் செய்ய முயன்றால் அதையே தடுக்கின்றனர். தற்போது நிதி நெருக்கடியும் ஐநாவுக்கு ஒரு கூடுதல் பிரச்சனையாக உருவாகியுள்ளது. ஐநா எதிர்கொள்ளும் மிகப்பெரிய சவால்களில் ஒன்று தீவிரவாதம். பகல்காம் போன்ற கொடூரமான தாக்குதலுக்கு பொறுப்பேற்ற அமைப்பை ஒரு பாதுகாப்பு கவுன்சில் உறுப்பினர் நாடு என்று வெளிப்படையாக பாதுகாக்கின்றது. இந்த நிலையில் ஐநா எப்படி பல நாடுகளின் உறவுகளின் நம்பகத்தன்மையை காப்பாற்றும்? தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்களையும் தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்களையும் அதை நிகழ்த்தியவர்களையும் சர்வதேச உக்தி என்ற பெயரில் ஒரே தட்டில் வைத்து பார்க்கக்கூடாது. அது இரட்டை வேடம். தீவிரவாதத்தை எதிர்க்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு தீவிரவாதிகள் என ஒப்புக்கொண்டவர்களை காப்பாற்றும் நாடுகளின் நேர்மை எங்கே போனது என்று அவர் பேசினார். China India வின் லடாக் எல்லையை ஒட்டிய திபெத் பகுதியில் பிரம்மாண்டமான ராணுவ விமான இயங்கு தளத்தை கட்டி வருவது செயற்கைக்கோள் புகைப்படங்கள் வாயிலாக தெரிய வந்துள்ளது. இந்த விமான தளம் பாங்காங் ஏரிக்கரையில் அமைகின்றது. India வுக்கும் China வுக்கும் இடையே பல ஆண்டுகளாக எல்லை பிரச்சனை நிலவி வருகிறது.
India வுக்கு சொந்தமான லடாக், அருணாச்சல் பிரதேச பகுதிகளில் உள்ள எல்லைப் பகுதிகளை சீனா சொந்தம் கொண்டாட முயற்சிப்பதே பிரச்சனைக்கு காரணம். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு லடாக்கை ஒட்டிய கல்வான் பள்ளத்தாக்கு பகுதியில் அத்துமீறி நுழைந்த சீன ராணுவ துருப்புக்கள் இந்திய துருப்புக்களால் விரட்டியடிக்கப்பட்டனர். இரு தரப்பிலும் நடந்த மோதல் காரணமாக ஐந்து ஆண்டுகளாக இரு நாட்டு உறவிலும் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இரு நாட்டு வெளியுறவு அமைச்சர்களின் பேச்சை தொடர்ந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் சந்திப்பை அடுத்து எல்லைப் பகுதியில் இரு நாட்டு துருப்புக்களும் ரோந்து செல்ல ஒப்பந்தம் ஒன்று போடப்பட்டது. இதனையடுத்து India சீனா இடையிலான உறவு மீண்டும் மலர்ந்துள்ளது. இரு நாடுகளும் நேரடி விமான போக்குவரத்தை இயக்கவும் ஒப்புக்கொண்டுள்ளன. இந்த நிலையில் லடாக்கை எல்லையை ஒட்டிய திபெத் பகுதியில் பாங்காங் ஏரிக்கரையில் பிரம்மாண்ட ராணுவ விமான இயங்குதளத்தை கட்டும் பணியில் சீனா ஈடுபடுவது தொடர்பான செயற்கைக்கோள் புகைப்படங்கள் வெளியாகியுள்ளன. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு India வுக்கும் சீனாவுக்கும் இடையே மோதல் நடந்த கல்வான் பள்ளத்தாக்கில் இருந்து நூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த விமான தளம் கட்டப்பட்டு வருவது செயற்கைக்கோள் புகைப்படங்கள் வாயிலாக வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையம், துருப்புக்கள் முகாம், வெடிமருந்து சேமிப்பு கிடங்குகள் மற்றும் ராடார் அமைப்புகள் என இராணுவத்திற்கு தேவையான அனைத்து அம்சங்களும் அடங்கிய அதிநவீன வசதிகளுடன் இருந்து விமானத்தளம் கட்டப்பட்டு வருகின்றது. செயற்கைக்கோள் புகைப்படங்கள் இந்த தளத்தின் பல வளாகங்கள் மூடிய நிலையில் உள்ளதை காட்டுகின்றன. இங்கு நீண்ட தொலைவில் உள்ள எதிரி இலக்குகளை மிகவும் துல்லியமாக தாக்கும் ஏவுகணை தளங்கள் உள்ளதாக நம்பப்படுகின்றது. மேற்பரப்பு மூடிய நிலையில் இருக்கும் தளங்களிலிருந்து தேவைப்படும் போது ஏவுகணைகள் பாயும் விதத்தில் அந்த வளாகங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கலாம். அந்த தளத்தில் சீனா அதிநவீன எச் கியூ நைன் வான் பாதுகாப்பு ஏவுகணை அமைப்புகளை வைக்க திட்டமிட்டிருக்கலாம். அமெரிக்காவை சேர்ந்த புவிசார் நுண்ணறிவு நிறுவனமான ஆல்சோஸ் அனாலிசிஸ் சீனாவின் இந்த புதிய கட்டுமானத்தை முதலில் கண்டுபிடித்தது. பாங்காங் ஏரிக்கரையில் உள்ளது போல் மற்றொரு ஏவுகணை தளத்தையும் திபெத்தின் கர்பவுண்டி பகுதியில் சீனா கட்டி வருவதையும் இந்த நிறுவனம் அம்பலப்படுத்தியுள்ளது. இந்திய எல்லையிலிருந்து அறுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஏவுகணை தளங்கள் கட்டப்பட்டுள்ளன. லடாக்கில் India வில் கட்டப்பட்ட நியோமா விமான தளத்திற்கு நேர் எதிரே சீனாவின் ஏவுதளங்கள் இருப்பதும் தெரிய வந்துள்ளது. இரு மையங்களிலும் கட்டுமான பணிகள் முழுவீச்சில் நடந்து வரும் நிலையில் அவற்றை விரைவில் முடிக்க சீனா திட்டமிட்டுள்ளதும் நம்பப்படுகின்றது. இதனால் இந்திய சீன எல்லைப் பகுதியில் பதற்றம் நிலவுகிறது.